Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Suzlon Energy 2025க்கு பிறகு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ப்ராடக்ட் பிஸ்னஸை பற்றி ஒரு ஓவர் வியூ பார்த்துடலாம். இவங்க வந்து விண்டு POWER தான் அவங்க பண்ணுறாங்க. ரெனியூவபிள் ENERGY யில் தான் ஆல்மோஸ்ட் இவங்க நல்ல கிங்குன்னே சொல்லலாம், ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டி வந்து பார்த்தோம்னா இவங்களோடது 20,940 மெகாவாட். அதுக்கப்புறம் வந்து 13,078 விண்டு டர்பைன் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாங்க. மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து 14 மேனுஃபேக்சரிங் யூனிட் இவங்களோடது இருக்கு. இவங்க வந்து வெளியில இவங்க என்னென்னலாம் ஆப்ரேஷன் பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்க, இவங்கள வந்து ஃபுல் ஃபிளெஜ்டாக, அதாவது அவங்க கையில் ப்ராஜெக்டை கொடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து லேண்ட் செலெக்ஷன்லேருந்து அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டலேஷன், சர்வீஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் வரைக்கும் ஒரு ஃபுல் விங்காக வந்து விண்டு டர்பைன் ஜெனரேட்டர்ஸை அவங்க வந்து இது பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கலாம். இதான் அவங்களுடைய சொல்யூஷன். கம்ப்ளீட்டாக அவங்க வந்து கம்ப்ளீட்டாக சொல்யூஷன் அவங்க கொடுக்குறாங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். கம்பெனியோட கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் இப்போ நம்ம ஒரு ஹைலைட்டாக நம்ம பார்த்துடலாம். இவங்க வந்து தேர்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட்டில் 91% வந்து ரெவென்யூ சர்ஜ் ஆயிருக்கு. அதே மாதிரி தேர்ட் குவார்ட்டரில் வந்து இவங்களுடைய ப்ராடக்ட் டெலிவரி கொடுத்துருக்கிறது 447 மெகாவாட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது அவங்க வந்து ரெக்கார்ட் பிரேக் அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. இது 163% வந்து growth, year on year growth இருக்கு. அதே சமயத்தில் ஃபியூச்சர் அவுட்லுக்லன்னு பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து ஆர்டர் செக்யூர் பண்ணியிருக்கிறது 5.5 ஜிகாவாட்ஸுக்கு ஆர்டர் செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. இது ஃபியூச்சரில் நல்லா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளால பார்க்கப்படுது. இப்போ இதுக்கான டெக்னாலஜி கேப்பபிலிட்டிஸ்லாம் என்ஹான்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொன்னாக்க, மார்க்கெட் டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து கேப்பபிலிட்டிஸ், ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டிஸ் எல்லாம் இவங்க வந்து ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஃபினான்ஷியல் ஹெல்த்து இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத, சாலிடாக இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. அதே சமயத்தில் ரிஸ்க் எல்லாம் நம்ம பார்க்கணும். ஜென்ரல் ரிஸ்க் இருக்கிறது இருக்கட்டும், டெக்னாலஜிக்கல் அப்சலன்ஸ் வந்து ஒரு பெரிய ரிஸ்க்காக நம்ம பார்க்கணும். ஏன்னா இனி இதெல்லாம் வந்து டெக்னாலஜி சேஞ்ச் ஆகும்போது ஓல்டர் டெக்னாலஜியை காட்டிலும் நியூ டெக்னாலஜியில் தான் எஃபிஷியன்சி கூடுங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து கேபெக்ஸை வந்து டைவர்ட் பண்ணிக்கிட்டே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஃபியூச்சரில் கம்பெனியோட க்ரோத் நல்லா இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களோட இந்த டிவிடெண்ட் ஏதாவது கொடுத்துருக்குறாங்களா, ஸ்பிளிட் ஏதாவது பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு சொன்னாக்க, இப்போ டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி நம்ம பார்க்கணும். இப்போதைக்கு இதில் 2008இல் மாத்திரம் தான் ஸ்பிளிட் ஹிஸ்ட்ரி இருக்கு. டிவிடெண்ட்டுமே வந்து 2008க்கு தான் கடைசியாக 1 ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இப்போதைக்கு டிவிடெண்ட் எதுவும் கொடுக்கல. இதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம்.
கம்பெனியோட கரண்ட் அனாலிசிஸ் பார்க்கும்போது ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 75ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 49 ரூபா 70 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு. அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபியை நம்ம பார்க்கும்போது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்பப்பெல்லாம் இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ வந்து பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போவும் வந்துகிட்டு இருக்குங்கிறதே புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இவங்களுடைய புக் வேல்யூ இப்போ இதில் வந்து 2.9ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து இதில் ஸ்க்ரீனர்.இன்லாம் வரும்போது 3.3ன்னு வருது. நம்ம அதை தான் எடுத்து கால்குலேட் பண்ணுறோம். இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் 1.2ன்னு இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் புரிதலுக்குள்ள மன வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 7 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 5 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது POWER செக்டார், அதுலேயும் wind power, renewable energy, wind பவருங்கும் போது இப்போ வந்து நமக்கு வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. இனிமேல் ஸ்லோவாக வந்து காத்தடிக்க ஆரம்பிக்கும். காத்தடிக்க ஆரம்பிக்கும் போது இவங்களுடைய ரெவென்யூ கூடும், இவங்களோட ப்ரொடக்ஷன் கூடும் அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதனால இவங்களுக்கு ரெவென்யூக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த நேரத்தில் கான்ட்ராக்ட்லாம் சைன் பண்ணியிருப்பாங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸை பார்க்கலாம். நெட் கேஷ் ஃப்ளோவில் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறோம். நெட் கேஷ் ஃப்ளோ 144% பாசிட்டிவாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் மைனஸ்ல போயிருக்கு, 83% குறைஞ்சிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் மைனஸ்ல போல 83% குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2022ல 1300ன்னு இருந்தது, 4 டிஜிட்ல இருந்தது. 2023ல 3 டிஜிட் ஆயிட்டு 2024ல 2 டிஜிட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம இதை வந்து கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் இந்த சைடு கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல ஒரு 150 கோடி ரூபா செலவாயிருக்கு. அது வந்து ஃபிக்ஸட் அசெட் வாங்கி போட்டிருக்காங்க. ஆனால் கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில பாசிட்டிவா ஒரு 131 கோடி ரூபா வந்திருக்கு. அப்ப அங்கே என்னதான் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். இவங்களுக்கு ரெவென்யூ, அதாவது ஷேர்ஸ்ல இருந்து அவங்களுக்கு கேஷ் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு. அது ஒரு பார்ட்டு. அதே சமயத்துல 1800 கோடி ரூபாய்க்கு ஒரு ரீபேமெண்ட், பாரோயிங்ஸை ரீபேமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்ட்ரெஸ்ட் வந்து 107 கோடி ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இன்னமும் இவங்களுக்கு வந்து கடன் நிலை மாறணுங்கிறது இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Earnings before depreciation, interest and taxes, இதை வந்து எபிடான்னு நான் சொல்றேன். ஏன்னா எபிட்டும் எபிடாவும் சேரணும். டிப்ரிசியேஷனை கட் பண்ண எபிட். ஸோ இப்போ எபிடான்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 16.33 இருக்கு. இது வந்து ஹை மாடரேட்னு வச்சுக்கலாம். எபிட்டும் பார்த்தோம்னா 13.44 இருக்கு. இதுவும் ஹை மாடரேட்னு வச்சுக்கலாம். ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா 10.5 இருக்கு. இது மாடரேட்டு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் 10.5 இருக்கு, மாடரேட் இருக்கு. ஓவராலா இவங்க வந்து மாடரேட் அண்ட் எபோவ் மாடரேட் ரேஞ்சில் பெர்ஃபார்மன்சஸ் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம டோட்டல் அசெட் 30% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 256% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 76.8% குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ 9.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் அட்லாஸ்ட் நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இபிஎஸ் பார்த்தோம்னா 0.5 இருக்கு. போன வருஷம் இவங்களுக்கு நல்லா வந்திருக்கு. 2023ல நல்ல பிஸ்னஸ் வந்திருக்கு. அதனால இபிஎஸ் வந்து 2.1ன்னு இருந்தது. இந்த வருஷம் அதாவது 2024ல வந்து 0.5 அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ராக்ஷன்ல போயிருச்சு. இருந்தாலும் இது இதுக்கு முன்னாடி இருந்த மைனஸ்ங்கிற ஸ்டேட்லாம் தாண்டி ஃப்ராக்ஷன்ல இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட் இயர்ஸ்ல இது நல்லா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய இந்த இபிஎஸ் வந்து நெக்ஸ்ட் இயருக்கு, அதாவது 2024-5க்கு வந்து என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 120% வந்து குரோத் இருக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்தால் இதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 1.1ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 1.3ஆகவும் இருக்கு. இதே இது 2026ல என்ன எதிர்பார்க்கிறாங்க அனாலிசிஸ்ட் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். 26ல 1.8 எதிர்பார்க்கிறாங்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன், ஹை எஸ்டிமேஷன் 2 எதிர்பார்க்கிறாங்க இபிஎஸ்க்கு. அப்ப சப்சிக்வெண்டா 2 வருஷத்துக்கு குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டியே இருக்கு. 25, 26 ரெண்டுத்துக்குமே குரோத்துக்கான பார்வை தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். இப்ப இவன் கரண்டா என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறான்னு பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்றோம். தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வந்துருச்சு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்றோம். அப்படி பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 90.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 91.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது பிசினஸ் குரோத்துக்கான நல்ல இண்டிகேஷன். அதே மாதிரி Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 900 க்ரோஸ்க்கு இருந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த இடத்துல என்னோட ஒரு இது என்னன்னாக்க, இந்த செப்டம்பர் டு டிசம்பர் விண்ட் POWER ல இருந்து எப்படி உங்களுக்கு இவ்வளவு தூரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஏன்னா நார்மலா வந்து ஆடி மாசம் காத்தடிக்கிறது ஓகே, ஆனா இவங்க வந்து டிசம்பர் மாசத்துல கூட இவங்களோட ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகிற அளவுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன்ஸை ரொம்ப பர்ஃபெக்டா பாக்குறாங்க. ரெண்டாவது, நம்ம ஏற்கனவே அவங்களுடைய ப்ராடக்டை பார்க்கும்போது கேப்பபிலிட்டி எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்றதுக்கு வேரியஸ் லெவல்ஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் அந்த டைமென்ஷன்ஸ் எல்லாம் போட்டு அந்த ப்ராடக்ட் டிஃபரன்சியேஷன் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா, அதுவும் காரணமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுவும் கிட்டத்தட்ட 186 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 10 பைசா கூடி 30 பைசான்னு இருக்கு. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா இது இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இந்த 3 குவார்டராவுமே நடுவில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிசம்பர் 2023, மார்ச் 2024 அப்படியே 0.5 0.5 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக்னேட்டா இருந்தது. இப்போ வந்து பார்த்தோம்னா 10 10 பைசாவா இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குங்கிறத பார்க்குறோம். இப்படி இன்க்ரீஸ் ஆகும்போது இது அடுத்த குவார்டருக்கு சப்சிக்வெண்டா கூட எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க, அதாவது எக்ஸிட் ஆக போறது என்னமோ 0.2, அப்போ 0.2க்கு மேலேயும் எடுக்கணும். அதே சமயத்துல ப்ரெசன்ட் குவார்டர் 0.3 அதுக்கு மேலேயும் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த இன்க்ரிமெண்டல் ஆர்டர் சஸ்டெயின் ஆகும், ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்போ வந்து நமக்கு வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, இவங்களுக்கு சேல்ஸும் நல்லா இருக்கும். அதே சமயத்துல விண்டு சீசனும் வந்துருது. அதனால ப்ரொடக்ஷன் அண்ட் எஃபிஷியன்சியும் நல்லா இருக்குங்கிறதையும் நம்ம வந்து சீசனலாகவும் நல்லா இருக்கு, சப்போர்ட் பண்ணுதுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.30% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.85% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போடுறோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 3.3, ஃபேர் பிரைஸ் 7.20, ஃபேர் பிரைஸ்க்கான ரேஷியோ கரண்ட் பிரைஸ் ரேஷியோ வந்து 6.9ங்கிற லெவல்ல இருக்கு. நம்ம கவனத்துல கொள்ள வேண்டியது பிஇ, எஸ்டிமேட்டட் பிஇ, பிபி இது எல்லாமே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் 0.70ஆகவும் அதோட ஆவரேஜ் 0.23ஆகவும் இருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸோட டிடிஎம் 0.9, அதோட ஆவரேஜ் 0.23ஆகவும் இருக்கு. இந்த இடத்துல நம்மளோட அனாலிசிஸ் என்னன்னாக்க எக்ஸிட் ஆக போறது 0.2, அதை ஈக்குவலைஸ் பண்ற மாதிரி ஆவரேஜ் இருக்கு. அதே சமயத்துல Q3யோட ரிசல்ட்டை காட்டிலும் ஒரு 10 பைசா கிட்டக்க கம்மியா இருக்கு. ஸோ அப்போ இந்த இடத்துல கொஞ்சம் இறக்கத்தை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். என்ன காரணத்தினால அப்படின்னாக்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதே சமயத்துல இந்த இறக்கத்தை நம்ம வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல எவ்வளவு தூரம் இவங்க அட்ஜஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது இருக்கு. அப்படி பண்ண போகும்போது நெக்ஸ்ட் குவார்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஃபோர்த் குவார்டருடைய ரிசல்ட் புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட் கூடிருச்சு அப்படின்னு சொன்னாக்க அதையும் எடுத்துக்கிட்டு அதுக்கு ஈக்குவலா இவங்க வந்து இறக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த பிரசன்ட் சுச்சுவேஷன், இந்த பிரசன்ட் புக் வேல்யூ, இந்த பிரசன்ட் இபிஎஸோட டிடிஎம் எஸ்டிமேஷனுக்கு நம்மளுடைய நார்மல் கால்குலேஷன்ல நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ரேஞ்சுங்கிறது 11 ரூபாயிலிருந்து 15 ரூபா. ஆனா இவன் 49 ரூபா ரேஞ்சில் போய்கிட்டு இருக்கிறான். இப்போ இந்த எக்ஸ்போனன்ஷியல்ல வந்திருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது நான் S1 வரைக்கும் தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். S1 3 ரூபா, பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட், பிரேக் பாயிண்ட் 7 ரூபாலேருந்து 26 ரூபா வரைக்கும் இருக்கு. R1 41 ரூபாலேருந்து 42 ரூபா, R2 88லேருந்து 90, R3 162லேருந்து 165. R2க்கும் R3க்கும் மிட் பாயிண்ட் 121லேருந்து 126.
இப்போ இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத மறந்துடக்கூடாது. இவன் வந்து R1 கடந்து R2 வரைக்கும் போயிருக்கிறான். அதனால தான் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்போ இது அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா பிபியை டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் அவனுடைய ஆக்சுவல் ரிசல்ட், ஃபோர்த் குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா பூஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னா இபிஎஸ் ஓட டிடிஎம் அட்ஜஸ்ட் ஆகும். அந்த இடத்துல கன்சாலிடேட் பண்ணி மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் ஆனுவல் ரிசல்ட் வரும்போது அவனுடைய புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ இப்போ அந்த இடத்துலையும் இவனுக்கு வந்து நல்லா பாசிட்டிவானது க்ரோத் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, அட்ஜஸ்ட் ஆயிருச்சு, இபிஎஸ் பிஇலாம் அட்ஜஸ்ட் ஆயிருச்சு, புக் வேல்யூலாம் பிபிலாம் அட்ஜஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க, இது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.